ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அவசர அவசரமாக தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்பாவை வந்து பார்க்கறதுக்கு போயிட்டுருக்கோம். அவர் அவருடைய உடல்நிலை வந்து கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்காக நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். அதனால தான் அவசரமாக இந்த வீடியோ எடுத்து நாங்கள் பதிவிடுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்து நம்மளுக்கு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டிருக்காங்க. இவங்க அவங்க சில பேர்கிட்ட நான் பேசியே இருக்க மாட்டேன், ஆனால் அவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுறத பார்த்தாலே எனக்கு வந்து இத்தனை பேர் வந்து நம்மளுக்கு தெரியுமா, இத்தனை பேர் நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். ஒரு வீடியோ சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போட்டேன், அது இவ்வளோ பெரிய ஆதரவு வரும்னு நினச்சி கூட பார்க்கல. முழுக்க முழுக்க இப்போ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வந்து ரொம்ப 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 thanks. ஏன்னா எயிட் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் சப்ஸ்கிரைபர்லேருந்து எந்த ஒரு ஆதரவும் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு வீடியோ கூட அதை வெளியிட்டு நம்ம வரலையே பிரச்சனைக்காக. சரி ஓகே, அந்த சேனல் வந்து எனக்கான சேனல் இல்லை, அதான் எங்களுக்குன்னு ஒரு சேனல், எல்லாருமே சேர்ந்த ஒரு சேனல், அது வந்து எங்களுக்கு அங்கீகாரம் இல்லாத போது அந்த சேனலில் எங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வெளியே வெளியே வந்துட்டோம். எந்த ஒரு ஆதரவும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி நினைச்சோம். ஆனால் இவ்வளோ பெரிய ஆதரவு கிடைக்கும் நான் நிஜமாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. இந்த விஷயத்த வந்து நான் அம்மா கிட்ட சொன்னேன், ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மா இந்த மாதிரி வந்து நிறைய பேர் நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். எனக்கு எப்படி சொல்றது, இது எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை வந்து பெருமை ரொம்ப ஆனந்தமாக கொண்டாட முடியல. ஏன்னா அங்கே அப்பாவோட நிலைமை வந்து கொஞ்சம் சொல்லும் போதும் ரொம்ப ஒரு ஒரு அது எப்படி எந்த இது பிரச்சனை மேலே பிரச்சனை நம்மளுக்கு வந்து தேடி வந்துட்டே தான் இருக்குது. அது மட்டும் கிடையாது, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் வீடியோ போட்டாங்க, அவங்களுக்கும் வந்து நிறைய பேருக்கு வந்து எதிர்ப்பு போயிருக்கு. என்னால் கஷ்டப்பட்டிருந்தீங்கன்னா சாரி எல்லாருக்குமே. ஏன்னா சப்போர்ட் பண்ணவங்களுக்கு வந்து சில விஷயங்களால சில எதிர்ப்புகள் போயிருக்கும், கண்டிப்பாக அவங்களுக்குலாம் சாரி சொல்லியிருக்கேன் சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 thanks. நீங்கள் இல்லைன்னா இப்போ இந்த இடத்த நான் வந்து ரீச் பண்ணியிருக்க முடியாது.
சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இனிமேலும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப நன்றி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேனல்லேருந்து எதனால் வெளியே வந்தேன், இது இது வந்து நிறைய பேருடைய ஒரு கொஸ்டினாக இருக்கலாம், என்ன எதுக்காக இவன் சேனல்லேருந்து வெளியே வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபுல் டீட்டெயிலாக நான் சொல்ல விரும்பல. நான் இதனால தான் வெளியே வந்தேன்றதை மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு சேனல் வந்து ரெண்டு பேர் சேர்ந்து ரன் பண்ணுறோன்னா அது வந்து ரெண்டு பேருக்குமே ஒரு உரிமையான ஒரு சேனல் தான், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஃபெயிலியரான சேனல் எது போட்டாலுமே நல்லா ஓடலைன்ற பட்சத்தில் அதை சக்ஸஸ் பண்ணுன்றதுக்காக மித்ரன், மோத்தி, அம்மா அவங்களெல்லாம் கொண்டு வந்து உள்ளே வந்து வரோம். அப்படி அப்படி வந் அப்படி வரும்போது நிறைய கஷ்டங்களை மீறி தான் வந்து இவ்வளோ million subscriber, eight point six million subscriber வந்து கொண்டு வரோம். கொண்டு வந்த பிறகு ஒரு பிரச்சனைனால இதில் சேனல் வந்து என்னுடையது, நீங்கள் வந்து ஒரு ஷேருக்காக ஒர்க் பண்ணுற ஒரு ஒரு ஷேருக்காக ஒர்க் ஒர்க் பண்ணுறீங்க, சம்பளத்துக்காக வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல வந்து நிஜமாவே எங்களால் இருக்க முடியல. ஏன்னா அந்த சேனலை வந்து நாங்கள் சம்பளத்துக்காக ஒர்க் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். சம்பளன்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே அது வந்து எங்கள் எங்களில் ஒரு ஒரு இதுவாக நினச்சோம். அந்த சேனல் தூங்கி எழுந்தாலும் சரி, அதை அது தூங்குறதுக்கு முன்னாடியும் சரி, சேனலில் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, இந்த வீடியோக்கு என்ன கமெண்ட் வந்திருக்கு, எல்லாத்தையுமே இப்படி தான் வந்து ஒரு ஒரு அது உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். நான் எந்த லெவலில் நான் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். எங்களுக்கான உரிமை எங்களுக்கு இல்லை, நான் ஜஸ்ட் சம்பளத்துக்கு ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும் போது எங்களுக்கு உரிமை இல்லைன்ற பட்சத்தில் நாங்கள் அதை வெளியே வந்துட்டோம். யாரை பற்றியும் நம்ம சொல்லி எந்த ஒரு பிரச்சனையும் இந்த மாதிரிலாம் பிரச்சனை அந்த மாதிரிலாம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து இது பண்ணணும்னு நினைக்கல. இதுக்கப்புறம் இந்த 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 ஒரு பிரச்சனையை பற்றி இன்னொரு வீடியோ போடக்கூடாது, அவ்வளோதான். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்ததே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு ஆதரவு. நிஜமாவே சொல்லணும்னா அவ்வளோதான் நம்ம அவ்வளோதான் நம்மள நம்ம அவள் தான் நம்ம இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபேஸ் ஆஃப் the channel நானாக தான் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். நிறைய பேர் சப்போர்ட் கொடுத்தீங்க மக்களே. நிறைய யூடியூபர்ஸ், நிறைய இன்ஸ்டாகிராம்ஸ், நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாருமே வந்து நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்தீங்க. சப்போர்ட் கொடுத்தது ஒரு பக்கமாக இருந்தாலும் ஒரு பூஸ்டப்பாக பேசுவாங்க பார்த்தீங்களா, உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவாக இருந்தாலுமே கமெண்ட்ல ஒவ்வொரு கமெண்ட்லேயும் உங்களால் உங்களால் முடியும் ப்ரோ, நீங்கள் வாங்க, நீங்கள் நீங்கள் பழைய மாதிரி நீங்கள் வாங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. இனிமே இந்த பிரச்சனையை பற்றி பேச போகிறது இல்லை. இதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளுடைய கண்டென்ட்ல தான் நம்ம காமிக்க போகிறோம். நம்ம எவ் நம்ம நம்மளுடைய ஃபன், நம்மளுடைய காமெடி எப்படி இருக்குன்றதை நம்ம கண்டென்ட்ல தான் காமிக்க போகிறோம். நமக்கு உதவி செஞ்ச எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோ பாருங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து நம்மளுடைய கண்டென்ட் உள்ள தான் போக போகிறோம். ஸோ எனக்கு உதவி பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இதுக்கப்புறம் இதுதான் வந்து கடைசி, இதை பற்றி இந்த இந்த பிரச்சனையை பற்றி பேசுறது இதுதான் கடைசி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கண்டென்ட் தான் ஃபுல்லாக வரும். எல்லாருக்கும் ரொம்ப thanks.